அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருடர்கள்லையே மிக மோசமான திருடன் தொழுகையில திருடுபவன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்ப சஹாபாக்கள் கேட்டாங்க, தொழுகையில எப்படி நாயகமே ஒருவன் திருடுறதுன்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ருக்கு சுஜூதை பூர்த்தியாக செய்யாதவன் தான் தொழுகையில திருடன்னு சொன்னாங்க. திருடன்கள்லையும் ஆக மோசமான திருடனும் அவன் தான். அது எப்படி திருடனுண்டா, ருக்கு சுஜூதுகளை பூர்த்தியாக செய்யறதில்லை, முறையாக செய்யறதில்லை. எங்கட பாஷையில சொல்றதாக இருந்தா சும்மா உளுந்தெலும்புறது, பூர்த்தியான தஸ்பீகளை ஓதுறது இல்லை, டைம் எடுத்து நிதானமாக ருக்கு சுஜூத அழகாக செய்யறதில்லை, சும்மா உளுந்தெலும்புறது. இதுதான் ஆக மோசமான திருடன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. எனவே வாழ்க்கையிலே இந்த மோசமான திருடனுக்கு என்ன வரைவிலக்கணம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களோ அதை எங்கட வாழ்க்கைக்குள்ள எடுத்துக்கொண்டு அந்த மோசமான திருடனுடைய பட்டியல்ல நானும் நீங்களும் ஆகிரப்படாது. எனவே தொழும் பொழுது ருக்கு சுஜூதுகளை நிதானமாக அழகாக முறையாக தஸ்பீகளை ஓதி பூர்த்தியாக செய்யறதுக்கு டைம் எடுத்து செய்யறதுக்கு நானும் நீங்களும் பழகி கொள்ளணும். வல்லவன் அல்லாஹ் அந்த மோசமான திருடனுடைய நாமத்தை விட்டு, பெயரை விட்டு என்னையும் உங்களையும் பாதுகாப்பானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைர், அஹ்சனல் ஜஸா.